என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சரவணம்பாக்கத்தில் திமுக ஆதிதிராவிட நலக்குழு சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் சரவம்பாக்கம் கிராமத்தில் ஒன்றிய ஆதிதிராவிட நலக்குழு சார்பில் ஒன்றிய அமைப்பாளர் சிவகுமார் ஏற்பாட்டில் பொதுமக்கள் கோடை வெயிலிருந்து தங்களை காத்துக்கொள்ள வகையில் முதலமைச்சர் தளபதி அவர்களின் வழிகாட்டுதலின்படி தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் கா சுந்தர் எம்எல்ஏ, மாவட்ட ஆதிதிராவிட நலக்குழு அமைப்பாளர் புருஷோத்தமன், ஒன்றிய செயலாளர் பொன் சிவகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு நீர்மோர் தண்ணீர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, இளநீர், வெள்ளரிக்காய், பனநுங்கு உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார். இதில் திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.